ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். ரவி ஸ்ருதியும் பார்த்தோன்னே ரோஹிணி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஆஹா, ஓனர்ஷிப் மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி முடிக்கிறதுக்குள்ளவே முத்து வந்து அவங்க அப்பா அம்மாவெல்லாம் கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அவங்க ஃப்ரெண்டை மாலைலாம் வாங்கிட்டு வர சொல்லி அண்ணாமலை சாருக்கு மாலை போட்டு மீனா கையில் வர மாலையை கொடுத்து அவங்க அம்மாவுக்கு போட சொல்லி சேரில் உட்கார வச்சுட்டாரு. மனோஜுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. முழிச்சிட்டு இருக்கும்போதே பார்த்தா சந்தோஷ் சார் வந்தார். அப்பா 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 கொஞ்சம் எந்திரிப்பா, நான் சீட்டில் உட்காந்துக்கிறேன், சந்தோஷ் சார் வராரு அப்படின்னு சொல்கிறாரு. முத்து இருந்துட்டு இப்போ என்ன அவருக்கு எல்லாம் தெரியட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அண்ணாமலை சார் பெருந்தன்மையாக இல்லைங்க அந்த மாதிரி கோயிலுக்கு வந்தோம் அப்படி இங்கே வந்துட்டு போனோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே வந்து பொருளுக்கு காசு கொடுத்தவங்களாம் வந்து மனோஜ்கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க. நாங்கள் காசு கொடுத்தோம், ஒரு ஃபோன் எடுத்து கூட ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் சார் சமாளிச்சிடறாரு. நான் தாங்க இன்னும் ஸ்டாக் அனுப்பல, உங்களுக்கு சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பிரச்சனை எதுவும் கேட்கவும் இந்த மாதிரி மனோஜ் ஒரு பிரச்சனை மாட்டிட்டான் சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இப்போயும் உன் குடும்பத்துக்காக தான் நான் பார்க்குறேன், இல்லைன்னா மொத்தமாக யாருமே உனக்கு பெரிய கான்ட்ராக்ட் கொடுக்காத அளவு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்கன்னு வார்ன் பண்ணிட்டு கிளம்பிடுறாரு. வீட்டுக்கு போனோடனே விஜயா வந்து பத்திரக்காளி மாதிரி ஆடுறாங்க. நீ செஞ்சு வச்ச வேலையால் தான் இவ்வளோ அவமானமும் சந்தோஷ் சார் வந்து இப்படி கேள்வி கேட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சும்மா இருப்பாங்களா, உடனே சப்போர்ட்டுக்கு போகிறாங்க. அவர் பண்ணி வச்சதால இல்லை, அவர் பண்ணி வச்சதால தான் அவர் அசிங்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி இருந்துட்டு ஆமாம் கரெக்டு தான், நம்மலாம் பொய் சொல்லி தான் அவர்கிட்ட ஆர்டர் வாங்கணும்னு நினச்சோம், ஆனால் முத்து தான் உண்மையாக நேர்மையாக பேசினார், அதை நம்பி தானே அவர் வந்து ஆர்டர் கொடுத்தாரு, அதனால் முத்து வந்து வந்து இந்த மாதிரிலாம் பண்ணார் அப்படின்னு சொல்கிறது வந்து சரியில்லை, அவர் தான் வந்து சந்தோஷ் சாரை வர வச்சு பிரச்சனை பண்ணாலாம் நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு ஸ்ருதியும் சொல்கிறாங்க. விஜயா இருந்துட்டு ரோஹிணிகிட்ட இதெல்லாம் ஒன்னால தான், நீ உண்மையை மறைச்சதால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, ஒழுங்கு முறையாக அந்த பணத்தை சீக்கிரமாக வந்து ரெடி பண்ணி கொடுக்குற வழியை பாருங்க அப்படின்ட்டு அண்ணாமலை சார் முத்துக்கிட்ட அந்த பணத்தை ஏமாத்தினவனை சீக்கிரமாக கண்டுபிடிக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாரு. முத்தும் சரிப்பா நான் விசாரிச்சிருக்கேன், ஸ்டெப் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மீனா கிட்ட அவருக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் விசாரிச்சிருக்கேன், நீ அவங்க வீட்டுக்கு பூ கொடுக்குற மாதிரி போ, அவங்கக்கிட்ட கொஞ்சம் பழகி வச்சுக்கோ, அவங்க மூலியமாக எப்படியாவது அவங்க இருக்கிற இடத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுக்குறாங்க. மீனா வந்து கொஞ்சம் பயப்படுறாங்க, இருந்தாலும் பரவாயில்ல சரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னெல்லாம் நீ தான் திட்டு வாங்கிட்டு இருந்த, இப்போ ரோஹிணியும் வந்து திட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, உனக்கு ஒரு பார்ட்னர் கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜய் இவளுங்களாம் ஜோடி சேர்ந்துருவாங்க போலவே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அடுத்த சில ரோஹிணி இந்த பிரச்சனைலாம் முடிகிறதுக்கு எப்படியாவது நம்மளை ஏமாத்தினவனை கண்டுபிடிச்சி அந்த பணத்தை வாங்கி அவங்க வீட்டில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதை வாங்கி வீட்டில் கொடுத்துட்டு என்ன பண்ணுறது, டீலருக்குலாம் அந்த காசை கொடுத்தா தானே சந்தோஷ் சார் வந்து பொருள் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.